ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இந்த காது வந்து நான் போட்டதே 2 வீடியோவாக நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. கமாண்டில் வந்து போட்டதே தான் ரெண்டாவது பாகம் போட்டிருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லவே இல்லை. நானும் பார்க்கவே இல்லை. இப்போ தான் பார்க்குறேன். நான் போட்டதே 2 பாகம் 2ன்னு நான் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் கொஞ்சம் பேர் பார்த்துருக்கீங்க. ரெண்டாவது பாகம் வந்து கரண்ட்டு போயிடுச்சு, மறுபடியும் நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலை. நான் இப்போ தான் நான் பார்க்குறேன், ஃபோனை பார்க்குறேன். என்னடி நம்ம போட்டதே ரெண்டாவது பாகம் போடுறோமே, அதையும் பார்த்துருக்கோல, அதை பற்றியே ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு நான் இப்போ இதை பார்க்குறேன். அப்போ இது வந்து பாகம் 3ன்னு போட்டு தான் நம்ம போடணும். போட்டால் தான் உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், இந்தோட வளைச்சதோட கரண்ட்டு போயிருந்துச்சு, இது பின்னிட்டேன். இந்த சைடு வளைச்சதோட கரண்ட்டு போயிடுச்சு. ஃபுல் கரண்ட்டு போட்டிருந்தாங்க, அதனால் போயிடுச்சு. அதனால் நான் வந்து வெளியில் என் தங்கச்சி வீட்டுக்கு போய் தான் இந்த காதை நான் இதுலேருந்து வளைச்சி கொண்டு வந்து எப்படி கட்டுறதுன்னு நான் போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்களே, கமாண்டில் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே ஒழிஞ்சு இந்தமாரி ரெண்டாவது பாகமும் அதே தான் போட்டு காட்டுறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லலை. இப்போ நான் வந்து இதை வந்து நான் பாகம் 3ன்னு நான் போட்டு காட்டுறேன். அதில் நீங்கள் பாருங்கள். நான் இதுலேருந்து நான் போட்டிருக்கேன் பாருங்க. நான் இதை நான் போட்டு விட்றேன் இப்போ உங்களுக்கு. நீங்கள் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இந்த காது எப்படி பின்னுறதுன்னு நம்ம பார்ப்போம். இந்த காது வந்து 2 வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் நல்லா பெருசாக இருக்கிறதுனால 2 வீடியோவாக போட்டிருக்கேன். வாங்க இப்போ இந்த காது எப்படி பின்னலான்னு பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இந்த காது மூளை வளைக்கிறதோட நிப்பாட்டியிருந்தேன், கரண்ட்டு போயிடுச்சு. இப்போ வந்து இதை பின்னுறோம் பாருங்கள். ஒரு சைடு நான் வந்து இதில் வந்து மூளை வளைச்சிருக்கிறேன். இந்த நாட்டிலேருந்து மேலே அந்த உச்சியில் உள்ள நாட்டை பின்னியிருக்கிறேன். பின்னிட்டு அந்த 2 ஒயரையும் எடுத்து இந்த சைடில் மூளை வளைச்சிருக்கேன். அதேமாரி இந்த சைடு 2 ஒயரையும் எடுத்து நம்ம மூளை வளைக்கிறோம். இங்கே 2 பக்கமும் நம்ம மூளை வளைச்சிட்டு மேலே உச்சியில் உள்ள 2 ஒயரையும் எடுத்து ஒரு நாட்டு போடுறோம். ஒரு மூளை வளைச்சிருக்கிறோம். ஒரு மூளை வளைச்சிருக்கேன். மேலே வந்து உச்சியில் ஒன்று எடுத்து பின்னிருக்கிறேன். அப்போ இந்த 2 ஒயரும் ஒரே பக்கமாக வந்து பாருங்கள். அதில் வந்து 2 ஒயரையும் சேர்த்து இந்த பக்கம் ஒரு மூளை வளைச்சிடறோம்.
வளைச்சிட்டு அப்புறம் இந்த ரெண்டு ஒயரையும் சேர்த்து இந்த பக்கத்தில் உள்ள ரெண்டு ஒயரையும் ஒரே பக்கமாக போகுதா சேர்த்து இப்போ மூளை வளைக்கிறோம்.
ஏன்னா நானே தருவேன். நல்லா இருக்கும். தைக்கும் போது அதனால தைக்கிறது. அது நல்லா இருந்தால் கம்மியாக நல்லா இருக்கும்.
அப்புறம் உச்சியில் ரெண்டு ஒயரையும் எடுத்து ஒரு நாட் போட்டுறோம்.
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா?
இதோட ரெண்டு மூளை வளைக்கிறது சரியாக போயிட்டு முடிஞ்சிடுச்சு.
என்ன? ஆ.
நல்லா இறுக்கமாக போட்டுக்கோங்க.
ரயானே, ரயான் குட்டியா? ரயான் குட்டி, நானே நானே தரணுமா?
இப்போ வந்து
எவ்வளோ இருக்க? எவ்வளோ இருக்க?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இதில் வந்து மேலே உச்சியில் போட்டு ரெண்டையும் சேர்த்து ஒரு மூளை வளைச்சிருக்கேன். இந்த பக்கமும் அதேமாரி ஒரு மூளை வளைச்சிருக்கிறேன். ரெண்டு மூளையுமே வளைச்சிட்டேன். இங்கே பாருங்கள், நான் விட்டு விட்டு வீடியோ எடுக்கிறதுனால கரண்ட் இல்லாதனால விட்டு விட்டு எடுக்கிறதுனால தெரியல. இங்கே பாருங்கள், மூளை வளைச்சிருக்கேன். இந்தமாரி மூளை வளைச்சி இந்த நாட்டு போட்டு ரெண்டையும் மூளை வளைச்சிருக்கேன். அப்புறம் இந்த நாட்டு போட்டு இந்த ரெண்டு மூளையும் வளைச்சிட்டேன். மேலே உச்சிலையும் போட்டுட்டேன். இப்போ போட்டுட்டு இப்போ பாருங்கள், பின்னாடி திருப்பினோம்னா 1 2 3 4 5 5 நாட்டு வருது. இந்த ஒரு நாட்டில் உள்ள ரெண்டு ஒயரில் வந்து ஒரு ஒயரை எடுத்துக்கணும். அடியில் ஒரு நாட்டு விட்டுருந்தோம், ஒரு நாட்டு இருந்துச்சா. இப்போ சுற்றி பின்னிட்டு வரும்போது ரெண்டு நாட்டில் தான் பின்ன அந்த ஒரு நாட்டு இருந்துச்சு. இங்கே இருக்குது பாருங்கள், இருந்துச்சு. அதில் வந்து இந்த நாட்டில் இந்த சைடு ஒயரையும் ஒரு சைடு ஒயரு அந்தாண்ட இருக்குது. இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் எடுத்து நம்ம வந்து ஒரு நாட்டு போடுறோம். இப்போ வந்து இதில் நம்ம ஒரு நாட்டு போட்டோம்னா 6 கோணம் 6 நாட்டு கிடைக்கும் இந்த சைடு. இங்கே பாருங்கள், 1 2 1 2 3 4 5 6, இதை சேர்த்து அப்படியே 6 கோணம் மாதிரி கிடைக்கும். அதை வந்து அப்படியே திருப்பிக்கணும். நல்லா இறுக்கமாக போடுங்க. அப்படியே திருப்பிக்கிட்டு இந்த ஒயர் இது இருக்குது பாருங்கள், இந்த நாட்டு போட்டோமே அந்த ஒயர் இருக்குது. அந்த ஒயரையும் இந்த ஒயரையும் எடுத்து இப்போ இதில் ஒரு நாட்டு போட்டுறோம்.
போட்டோமா? அது பாருங்க, கிட்ட காட்டுறேன் பாருங்கள். 1 2 3 4 5 6, இதை சேர்த்து 6 கோணம் மாதிரி வந்துடும். இதில் இப்படி இப்படின்னு பார்த்தா இங்கேயும் இங்கேயும் பெரிய லூப்பு கிடைக்கும் நம்மளுக்கு. மறுபடியும் இப்போ என்ன பண்ணுறோம், ஆரம்பத்துலேருந்து 3 நாட்டு வந்துடுச்சு பாருங்கள். தோ ஒன்று தோ ஒன்று தோ ஒன்று, 3 நாட்டு வந்துடுச்சா? எப்போதும் போல் நம்ம பின்னிக்கிட்டு வர வேண்டியதுதான். இதை வந்து இப்படி போட்டு இங்கே பாருங்க, இப்படி போட்டு இப்படி இறக்கியிருக்கிறோமா. இப்போ வந்து எப்பொழுதும் போல் இதில் வந்து 9 நாட்டு, இந்த வரிசையில் 9 நாட்டு போட்டிருக்கேன். அதேமாரி இதில் நம்ம 9 நாட்டு போட்டுக்க வேண்டியதான். 9 வரிசை நாட்டில் வரிசை. இப்போ ரெண்டு ரெண்டு வரிசை நான் போட்டு காட்டுறேன். இந்த அடியில் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இழுத்து வச்சு நெருக்க வச்சு போடுங்க. அதான் இனிமேலுக்கு ஈஸியாக போட்டுடலாம். இதை பாருங்கள், இது போட்டு முடிச்சிட்டோம் இந்த பள்ளம். அதுக்கப்புறம் இதுலேருந்து எண்ணிட்டோம்னாக்கா 9 வரிசை நம்ம போட்டுடணும். இப்போ வந்து இன்னொரு வரிசையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். கிராஸாக உள்ள இடத்துல அப்படி அப்படியே சேர்த்து 2 நாட்டு போட வேண்டியதான், மாற்றி போடக்கூடாது. மூளை வளைச்சதெல்லாம் வளைச்சி முடிச்சாச்சு. கிராஸாக உள்ள இடத்துல நம்ம போட்டுக்கணும். எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, அதனால் வந்து நான் வந்து தங்கச்சி வீட்டில் வந்து இந்த காதை நான் போடுறேன், போட்டு காட்டுறேன். வீடியோவை போட்டு ரொம்ப நாளாச்சு, ஒரு வாரம் ஆகுது வீடியோ போட்டு. அதனால் நான் இதை வந்து நான் இங்கே போடுறேன், பார்த்துக்கோங்க. உங்கள் பார்த்துக்கோங்க. இதை பாருங்கள், இந்த அடியில் உள்ளதுக்கும் நான் போட்டுட்டேன். இந்த 9 வரிசையும் நான் முடிச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு இந்த காதை வந்து எப்படி வச்சு ஜாயிண்ட் பண்ணி சொருகுறதுங்கிறத நான் காட்டுறேன். இதில் வந்து 1 2 3 வருஷம் நான் பின்னியிருக்கிறேன். அது பாருங்க, இப்படியே பின்னிட்டு வரணும். இதை வந்து எப்படி வச்சு பின்னி எப்படி சமமாக வச்சு கட்டுறதுங்கிறத காட்டுறேன். இதை பாருங்களேன். இது வந்து இதெல்லாம் என் தங்கச்சி வீட்டுக்கு நான் பின்னி கொடுத்தது தான், நான் பின்னது தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். இது பாருங்கள், இந்த ஆப்பிள் இது நான் பின்னது தான். இந்த கத்திரிக்காய் பாருங்கள், இதெல்லாம் நான் பின்னது தான். நாற்காலெலாம் பின்னியிருக்கேன், எல்லாமே பின்னியிருக்கிறேன். பழசாக்கிட்டான் என் தங்கச்சி பையன். அது போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இதெல்லாம் நான் போட்டு தான் எல்லாமே போட்டிருக்கேன். ஆனால் இதெல்லாம் நான் வீடியோ போடலை. இதை வந்து நான் இப்போ வந்து நான் இங்கே வந்ததுனால இதை உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அதாங்க, இதை நான் போட்டு முடிச்சுக்கிட்டு நான் அதை போடும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த காதை வந்து ஃபுல்லாக நம்ம போட்டு முடிச்சிட்டோம். 9 வரிசையும் போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், சமமாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம இப்போ வந்து பின்னுறோம். எப்படி வச்சு பின்னுறோன்னு பாருங்கள். இதை வந்து வைக்கும் போது இப்படி நேராக பார்த்து இங்கே பாருங்கள், சமமாக பார்த்து இப்படி நேராக இப்படி பார்த்து இப்படி வச்சுக்கணும். இப்படி குருவலாலாம் வச்சாலாம் நல்லா வராது. இப்படி சமமாக பார்த்து நல்லா நேராக வச்சு இப்படி வச்சுட்டிங்கனாக்கா கரெக்டாக இருக்கும். இந்த இது விளவாமல் இப்படி விளவாமல் இப்படி கரெக்டாக வச்சிடணும். இதில் நான் வச்சுருக்கேன் பாருங்கள், நேராக வச்சுருக்கேன்னா இதில் வந்து எப்படின்னாக்கா இந்த ரோஸுலேருந்து மேலே உள்ளதில் நான் எடுத்துருக்கிறேன். மேலே உள்ளதில் வந்து 1 2 3 பச்சை, இதில் 3 பச்சை. அதுக்கப்புறம் இந்த பச்சைக்கு கீழே நம்ம சொருகிருக்கிறோம். இந்த வரிசையில் நடு சென்டரில் மேலே ஒரு பச்சை, கீழே ஒரு பச்சை, இந்த பச்சையில் 3 பச்சையில் இதில் நம்ம சொருகிருக்கிறோம். அதேமாரி கணக்காக வச்சு நம்ம போடணும். இப்போ இது நடு சென்ட்ரு. இந்த பச்சையில் இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் தான் நான் மாட்டியிருக்கிறேன். இன்னொரு நடம் நான் பார்க்குறேன். இந்த 1 2 3 4 4 வரி, 1 1 1 2 3 4, இந்த சேர்த்தோம்னா 5வது வரி. 5 வரிசையில் வந்து நம்ம இப்போ வைக்கிறோம். நம்ம அதோ பச்சையில் அதை நம்ம கோத்து வரோம். இதை வந்து நம்ம வந்து 3 3ஆக பிரிச்சுக்கணும். இங்கே பாருங்கள், இது 3, இது 3, 3ஆக பிரிச்சுக்கணும். 6 நாட்டு இருக்கா, 3 நாட்டு இருக்குது, 6 ஒயர் இருக்கும். அதை வந்து நம்ம 3ஆக பிரித்து இந்த சைடில் விட்டுடணும். அதேமாரி இந்த ஒரு லூப்பை தாண்டி இந்த இடத்துல விட்டுக்கணும். நம்ம வேணால் கொஞ்சம் அகலமாக வச்சாதான் காது வந்து கரெக்டாகவும் நல்லா அழகாகவும் இருக்கும். இந்த அகலமான காது தான் வரும்.
ஒரு பக்கத்துக்கு கொண்டு உங்களுக்கு நான் சொருவுறது காட்டுறேன், எப்படி சொருவுறதுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் சொருவிக்கோங்க. இதை என்ன பண்ணணும், பெரட்டி இல்லாமல் சமமாக சொருவிக்கோங்க. மூடு இல்லாமல் பாருங்க. அப்பா பாருங்க, கரெக்டாக வந்துட்டா. இதை என்ன பண்ணுறோம், நல்லா உள்ளே தள்ளிட்டு இதை அப்படியே வந்து பெரிய நூல் ஒயர் வந்து பெருசாக இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல பின்ன மேலே கொஞ்சம் திட்டமாக கொஞ்சம் சொருவுறதுக்கு நிறையா கொஞ்சம் விட்டுக்கோங்க. நம்ம வந்து 7 அடி வச்சுருக்குறோம். இதை வந்து நம்ம வந்து வழக்கம் போல் முடிச்சு போட்டுக்கணும். அப்படி முடிச்சு போட்டுட்டு இங்கே பாருங்கள், சொருவிட்டோமா. இதுலேருந்து ஒரு ஒயரை எடுத்து நம்ம இங்கே பாருங்கள், இதுலேருந்து ஒரு ஒயரை எடுத்து இப்படி சொருவி ஏதாவது ஒரு நாட்டில் அந்த வெடிப்பில் நம்ம போடுறோம். அது பாருங்கள், இப்போ சொருவிருக்கோம் பாருங்கள், கிட்ட காட்டுறேன். வெளிச்சத்தில் சேடை அடிக்குது. இதில் சொருவி அப்படி இங்கே கொண்டு வந்துடுறோம். சொருவிட்டு மறுபடியும் இந்த ஒயரு இதில் ஒரு ஒயர் எடுத்து மறுபடியும் இந்த நாட்டில் சொருவி இதில் ஏதாவது ஒரு நாட்டில் நம்ம சொருவிக்கிறோம்.
சொருவி மறுபடியும் இதில் விட்டுறோம். அதே மாதிரி ஒரு 4-5 நாட்டில் சொருவி இப்படி விட்டு நீங்கள் வந்து அப்படியே சொருவிக்க வேண்டியதுதான். இந்த பக்கமும் இந்த பக்கமும் 4-5 நாட்டில் நான் இப்போ ரெண்டு ஒயரை எடுத்து இந்த பக்கமும் இந்த பக்கத்து உள்ள ஒயரை எடுத்து சொருவி இருக்கிறேன். சொருவி இதுமாரி உள்ளே விட்ருங்க. சொருவிங்க. அப்புறம் வந்து இது மேலே வந்து இந்த ஒயரில் கொஞ்சம் பெருசாக இருக்குது, ஆனால் இந்த ஒயரை வச்சு நம்ம கட்டிக்கலாம். இல்லாததுக்கு வந்து நீங்கள் தனியாக ஒயர் எடுத்து இந்த லூப்பில் மாட்டி நீங்கள் வந்து கட்டிக்கணும். இதை காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பெரிய ஒயர் இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் வந்து சொருவுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த மொத்தமாக இருக்கா காது சொருவுறது கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு பெரிய ஒயர். இந்த பெரிய ஒயரை என்ன பண்ணுறோம், இந்த நாட்டில் போட்டு ஏதாவது ஒரு நாட்டில் சொருவிக்கிறோம். இப்படி சொருவி இப்படி கொண்டு வந்துடுறோம். அதில் ஒரு 2 ஒயர் எடுத்து, நான் பெருசாக இருக்குது ஒரு ஒயர் எடுத்துருக்கேன். அப்புறம் ஒரு கட்டுக்கு இன்னொரு ஒயரை எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், எடுத்துக்கிட்டு இந்த ஒரு லூப்பில் விட்டுருங்க. நடு சென்டரில் ஓட்டை இருக்குது பாருங்கள் லூப்பு, அந்த லூப்பில் விட்டு இப்படி இழுத்துக்கிட்டு மறுபடியும் இதில் ஏதாவது ஒன்றில் விட்டுருங்க. விட்டு உள்ளே கொண்டு போயிடுங்க. பாருங்க, பெஸ்ட்டு ஒரு கட்டுக்கே ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். உள்ளே கொண்டுட்டு போயிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், முதல்ல ஒரு கட்டு போட்டு இந்த லூப்பில் விட்டு உள்ளே கொண்டு போயிடுங்க. மறுபடியும் உள்ளே விட்டு இப்படி கொண்டு வந்து இங்கே பாருங்க, இதில் ஒரு நாட்டில் ஒரு ஓரத்தில் இப்படி இந்த வெடுப்பு தெரியுது பாருங்கள். இது கொஞ்சம் ஷேடை அடிக்குது, தெரியுதா என்னன்னு தெரியல, இருக்கு பாருங்கள். இது உள்ளே நம்ம விட்டுறணும். இது உள்ளே விட்டு இழுத்துக்கிட்டு மறுபடியும் இங்கே பாருங்கள், இது உள்ளே விட்டுறணும். அதேமாரி தான் இன்னும் 2-3 சுற்றி சுற்றி அதேமாரியே விட்டுக்கிட்டு வாங்க. இன்னொரு ஒயரை எடுத்து கூட நம்ம சொருவிடலாம். அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கிது பாருங்கள், அசையாது. இப்போ வந்து இந்த ஒயரு நீட்டாக இருக்குது. இன்னொரு சுற்று கூட சுற்றலாம். மறு ஒயரு ஒன்று நான் எடுக்கிறேன் பாருங்கள், பெருசாக உள்ள ஒயரு.
ரெண்டு ஒயரை போட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. நல்லா கரெக்டாக நல்லா வரிசலாக இருக்கும். இதில் வந்து இதில் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பெரிய ஒயர் தான் இதில் எடுத்துக்கிறேன். அதில் வந்து இந்த அந்த இதில் வந்து கொஞ்சமாக இருக்குது. அடியில் ஒண்டி தான் சுற்றலாம். மேலே வந்து சுற்றுறதுக்கு நம்ம ஒயர் கொஞ்சம் துண்டு ஒயர் எடுத்துக்கணும். அதேமாதிரி இதில் நான் ஒரு பக்கம் போட்டு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி அந்த பக்கத்துக்கும் நீங்கள் கட்டு போட்டு நேருக்கு நேராக வச்சு நான் சொன்ன மாதிரியே வச்சு நீங்கள் கட்டு போட்டு வச்சுருங்க. நல்லா கரெக்டாக இருக்கும், அசையாது, ஸ்ட்ராங்காக இருக்கும். இடையில பூ இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது சொறி கொண்டு வர. இது பூ கூடையாக இருக்குல்ல, அதனால் அப்படி இருக்குது. சாதா கூடைக்கு இந்த காது வேறு எல்லா காதுக்குமே காது போடுங்க, கரெக்டாக வரும். இது பூ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதான் இது வந்து வேறு ஒயரை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே பாருங்கள். இதில் மறுபடியும் ஒரு நாட்டில் ஒரு வாரத்தில் இதை சொறியணும் பாருங்க. அதான் நல்லா இறுக்கமாக சொருவிட்டு ஒரு நாட்டிலையோ இல்லை ரெண்டு நாட்டிலையோ சொருவி இது உள்ளே விட்ருங்க. அதான் விட்டு நம்ம வந்து சொருவிக்க வேண்டியதுதான். அதேமாரி ஸ்ட்ராங்காக இருக்கும், கட்டு போட்ட இடமே தெரியாது. அதேமாரி இதில் பாக்கி உள்ள ஒயரெல்லாம் நீங்கள் சொருவிடுங்க. ரொம்ப நேரம் ஆகுது, நேரம் ஆகிருக்கு இந்த காது போட. இந்த காது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதான் இப்படி தாங்க வரும் இந்த காது. நல்லா பிடிக்கலாம். அப்புறமா போட்டுக்கிட்டு நான் காட்டுறேன்.